ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருக்கருவூர் திருச்சிற்றம்பலம் 62 முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். தொண்டலாம் அவர் தூவி ஏத்த நஞ்சு உண்டலாறு ஆய தன்மையர் கண்டனாருக்கு ஒரு ஆநிலை அண்டனாருக்கு அருள் ஈயும் அன்பரே. தொண்டர்கள் மலர் தூவி போற்ற உயிர்களுக்கு ஆருயிராக நஞ்சை உண்ட கண்டர் karuvur ஆநிலை திருக்கோயில் அருள் புரியும் அன்பராவார். நீதியார் நினைந்து ஆய நான்மறை ஓதியார் அடுங்கூடலார் கூழை காதினார் அருள் ஆநிலை ஆதியார் அடியார் தம் அன்பரே. நீதி வடிவை சிவனை ஆராய்ந்து நான்மறைகள் ஓதுவோருடன் பெருமான் குழையணிந்த செவியன் கரூரில் விளங்கும் ஆநிலை என்னும் கோயிலில் அடியார்களுக்கு அருள் புரிபவன். விண்ணால் மதிசூடி வேதமே மண்ணுள்ளார் பரமாய பண்பினர் கண்ணுள்ளார் கரூருள் ஆநிலை அண்ணலார் அடியாருக்கு நல்லாரே. பிறைமதி சூடி மறையும் பொருளாய் நடம் புரியும் பெருமான் karuvur ஆநிலை கோயிலில் அடியார்களுக்கு நன்மை புரிவார். முடியார் முன்மதன் யானையீர் உரி பொடியார் பூங்கனை வேலை செல்வர் கடிகளார் உள்ளார் கூவருள் ஆநிலை அடிகால் யாவையும் ஆய ஈசரே. யானையின் தோலை போர்த்தி சடைமுடி கொண்டு மன்மதனை எரித்த பிரான் karuvur ஆநிலை கோயிலில் அருந்தமிழ் ஈசனாய் அமர்ந்துள்ளான். பங்கயம் மலர்பாதம் பாதியோர் மங்கையர் மணி நீலகண்டர் வான் கங்கையார் கரூருள் ஆநிலை அங்கை ஆடரவத்து எம் அண்ணலே. ஈசன் திருவடி மென்மையானது. உமையொரு பாகர் நீலகண்டர் கங்கை அணிந்தவர். karuvur ஆநிலை அரவத்தோடு விளங்கும் அண்ணல் ஆவார். தேவர் திங்களும் பாம்பும் சென்னியின் மேவர் மும்மதில் எய்த வில்லியார் காவலர் கருவூரல் ஆநிலை மூவராகிய மொய்யன்பர் அல்லரே. சந்திரனும் பாம்பும் ஏந்தி முப்புறத்தை எரித்த கடவுள் karuvur ஆநிலையில் மும்மூர்த்திகளும் தாமே என்று விளங்குகிறார். பன்னீர் படியேற்ற நீற்ற மெய்ப்பெண்ணினார் பிறைத்தாங்கு நெற்றியார் கண்ணினாருக்கு கருவூரல் ஆநிலை நன்னினார் நமையாளும் நாதரே. பண்ணின் இசையால் இடப்பத்தை உடையவர் திருநீறு அணிந்தவர் உமையொரு பாகர் நெற்றிக் கண்ணர் karuvur ஆட்கொள்ளும் ஈசர். கடுத்த வாளரக்கன் கயிலை எடுத்த வண்டலை தோளும் தாளினால் அடர்த்தவன் கருவூரல் ஆநிலை கொடுத்தவன் அருள் கூத்த நல்லனே. ராவணன் கைலையை பெயர்க்க முற்பட்ட போது விரலால் அடக்கியவன் karuvur ஆநிலையில் உள்ளான். அவனே ஆட்கொள்ள நல்லான். உழுது மாநிலத்து ஏனமாகி மால் தொழுது மாமலரேனும் காண்கிலர். கழுதினான் கருவூரால் ஆநிலை முழுவதுமாகி மூர்த்தி பாதமே. பன்றி உரு கொண்டு திருமாலும் நான்முகனும் காணாமல் உள்ள ஈசன் karuvur ஆநிலையில் தலைவனாக உள்ளான். அவன் திருவடியே உலகம் யாவுமாய் திகழும். புத்தர் புன்சமன் ஆதர் பொய்யுரை பித்தர் பேசிய பேச்சை விட்டு மெய்ப்பத்தர் சேர் கருவூரல் ஆநிலை அத்தர் பாதம் அடைந்து வாழ்மினே. புத்தர் சமணரின் பொய்யுரையை நீக்கி பக்தி செய்யும் அடியார்களுக்கு அருள karuvur ஆநிலை கோயில் கொண்டுள்ளான். கந்தமார் பொழிற்காழி ஞான சம்பந்தன் சேர் கருவூரால் ஆநிலை எந்தையை சொன்ன பத்தும் வல்லார் சிந்தையில் துயராய் தீர்வரே. சீர்காழியில் ஞான சம்பந்தன் karuvur தலத்தின் இறைவனை போற்றி புகழ்ந்த இத்திருப்பதிகத்தை ஓதுவர் மனத்துயரம் நீங்க பெறுவார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.